ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு மார்ச் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த மார்ச் மாதம் கோள்களின் கோச்சார நகர்வால் நடைபெறவிருக்கும் பலன்களை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோள்களின் கோச்சார நிலையை, ஏன்னா நம்மளுக்கு மார்ச் மாதம் என்பதனால சூரியன் இரு ராசிகளை பயணிப்பார். அதே போல் புதனும் இரு ராசிகளை பயணிக்கிறார். சுக்கிரனும் நமக்கு செவ்வாயும் இடம் பெயர்கிறார்கள். சந்திரன் இந்த மாதம் துலாமில் உதயமாகிறார். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் 7ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், அவரே 26ஆம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் இந்த மாதம் 7ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பத்திற்கும், செவ்வாய் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதி மகரத்திலிருந்து கும்பத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. சூரியன் இந்த மாதம் 16ஆம் தேதி அவர் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கக்கூடிய சிறப்பான பலன்களையும் சாதகமற்ற சூழ்நிலையும் தெளிவாக அறியலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் கால சக்கரத்தின் லாபஸ்தானத்தில் ஒரு 5 கிரக கூட்டணி இருக்கும். இந்த 5 கிரக கூட்டணியால் 12 ராசிகளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு அது பாசிட்டிவாக செயல்பட போகுது, எந்தெந்த ராசிகள் கொஞ்சம் அதிக கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்பதுடன் இதில் சொல்லி இருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளில் நல்ல ஒரு சிறம்பட ஒரு வியூகம் அமைத்து எப்பவுமே ஒரு சூழ்நிலை சிறப்பாக இருந்தாலும் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் திறம்பட கடந்து வந்துட இந்த பதிவுகள் மூலம் நீங்கள் ஒரு வியூகத்தை அமைத்து சிறப்பாக செயல்படலாம். மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்ச் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான மாதம் மகர ராசிக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம புத்தாண்டு பலன்கள்லேருந்து நிறைய பதிவுகளில் மகரத்துக்கு இப்போ சிகரத்தை தொடும் காலம் சொல்லியிருக்கிறோம். அதற்கு முத்தாய்ப்பாக இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. கிரக நகர்வுகள் அவ்வளவு ஒரு அட்டகாசமான கிரக நகர்வுகள். இவர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரான கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். சனியினுடைய முழுமையான ஆதிக்கத்தை பெற்றவர்கள் மகரம். ஏன்னா காலச்சக்கரத்தின் ஒரிஜினல் 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய தொழில், நம்முடைய அன்றாட ரொட்டீன் லைஃப் ஆகட்டும், ஏன்னா அது ஒரு கடினமான இடம். சனியினுடைய ஒரு கடினத்தன்மை அந்த இடத்துல இருக்கும். சனி வந்து அந்த இடத்த வந்து ரொம்ப ஆதிக்கம் பெற்றிருப்பார். ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் உச்சம் ஆவார், குரு வந்து நீசமும் ஆகும். அந்த செவ்வாய் என்ற போராளி அங்கே உச்சமாகக்கூடிய இடம். அதனால்தான் மகரம் வந்து எந்த நிலையிலையுமே வந்து உழைக்கணும், உழைப்பின் ராசி. ஏன்னா தொழில் ஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் மகரெல்லாம் ஒரு சிலருக்குலாம் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னா ஒரு 10 பேரை வச்சு ஒரு தொழில் செய்யறது, இல்லை 10 பேருக்கு ஒரு தலைமை தாங்குவது. செவ்வாய் சூரியன்லாம் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிட்டாங்கன்னா அவங்க தான் வந்து ஒரு கூட்டத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். ஒரு தலைவன் என்ற சொல்லுக்கு ஒரு முத்தாய்ப்பே வந்து சூரியனும் செவ்வாயும் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சூரியன் பகைகிரகம் தான் இருந்தாலும் அவர் வந்து பொதுமக்கள் சமுதாயத்தையும் வந்து குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு அரசியலெல்லாம் ஒரு பெரிய ஒரு லீடர்ஷிப்லாம் வகிக்கணும் சூரியன் சுபத்துவமாக நல்ல ஒரு ஸ்திரமாக இருக்கும்பொழுது, ஏன்னா இந்த காலகட்டம் வந்து சனியும் ரொம்ப சிறப்பான நிலையில் செவ்வாயும் சிறப்பான நிலையில் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி செவ்வாய் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த சிறப்பாக அவங்க ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோமா, ஏழரை சனியிலிருந்து நாங்கள் வாழ்வதா இருப்பதா அப்படின்லாம் வந்து நாங்கள் ரொம்ப சிந்தித்து கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க தசாபுத்திகள்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கும்போது இந்த ராகு கேது சனி ராகு ஒரு சில தசாபுத்திகள், அதே போல் செவ்வாய் ராகு கேது சனி இது தசாபுத்தியோ அந்தரமோ அப்படிலாம் வரும்போது தான் நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போல்லாம் இறைவனை போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த தடைகளை கொடுக்கக்கூடிய கிரகமே நமக்கு 3, 9 என்ற இடங்களில் வந்து அமர்ந்துட்டார். 3 என்பது வந்து நம்மளுடைய முயற்சி ஸ்தானம், கர்மாஸ்தானம். அந்த இடத்துல ராகு வந்து அமரும் பொழுது தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி தருவார். நான் இதுதான் உங்களுக்கு நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் செவ்வாய் சுக்கிரன், தொழில் ஸ்தான அதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் நம்மளுக்கு சுக்கிரன். அதே போல செவ்வாய் நம்மளுக்கு வந்து 4, 11 கூடியவர், சுகஸ்தானாதிபதி, லாபாதிபதி, இவர்களின் சேர்க்கை நமக்கு ராசியிலேயே இருக்குது. அப்போ தொழில் மேன்மை, தொழில எந்த முடிவை வேண்டுமானாலும் தைரியமாக எடுக்கலாம். ஒரு முதலீடு பண்ண போகிறோம், எதிர்கால வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வியூகத்தை அமைத்து செயல்படுத்த போகிறோம், அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளி, அதற்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, அதற்கான ஒரு வந்து ஒரு முன்மாதிரியாக வீறு கொண்டு செயல்படக்கூடிய அருமையான காலகட்டம் மகர ராசிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமை அருமைன்னு சொல்லலாம். இதனுடைய அமைப்பே வந்து முதலை. இந்த மகரத்தினுடைய உருவத்தில் பார்த்தீங்கன்னா முதலை காணப்படும். இந்த முதலை வந்து எப்படி வந்து நீருக்குள் மூழ்கி அதற்கான இரையை வந்து நேரம் வரும்போது சரியாக பிடிக்கும். அந்த மாதிரி பிடிவாத தன்மை கொண்டவர்கள் எந்த நிலையிலையுமே அவங்க வந்து ஒரு தாழ்ந்து போனாலும் மீண்டு எழக்கூடியவர்கள். முதலை அப்படின்னு சொன்னால முதலை முதலை அப்படின்னு வந்து சொன்னால் முதல்வன் அப்படின்ற மாதிரி வரும். முதல்வனாக எந்த இடத்துலையும் முதல்வனாக தெரியக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த முதலை படத்தை பார்த்துட்டு வந்தாலே நம்ம எந்த ஒரு இடத்துலையும் ஒரு முதன்மை தன்மையாக இருப்போம்னு வந்து அது ஒரு லாஜிக் இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் மகரம் அனைத்து விஷயங்கள்லையும் மேன்மை பெறும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதற்கு தான் இந்த விரிவான அமைப்பாகவே இங்கே சொல்லி கொண்டிருக்கிறேன். இதற்கு முன்னாடி பழி, பாவம், அசிங்கம், அவமானம், கடங்காரன் போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டேம்மா, நான் வந்து உடல்நிலையிலையும் சரி உறவுகள் விஷயத்துலையும் சரி நிறைய நான் வந்து பல இக்கட்டான சூழ்நிலைகளை பார்த்து கொண்டுட்டேன், யாரை நம்புவது அப்படின்லாம் நான் கூட இருந்திருக்கிறேன் அப்படின்னு நான் வந்து கூட பிறந்தவர்களாலையும் இல்லை உடன் பணிபுரிகிறார்களே உறவுகளால் ஒரு நம்பின இவங்க என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்லாம் சூழல் உங்களுக்கு வந்து அதை தவறாக காண்பித்தாலும் கூட அதையெல்லாம் பகுத்தாய்ந்து இனி வரும் காலகட்டங்களை நீங்கள் அறிந்து கொள்வீங்க. ஏன்னா ஒரு சூழல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லவரை கெட்டவராகவும் கெட்டவரை நல்லவராகவுமே காட்டியிருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களை நீங்கள் இன்னும் தெளிவடையக்கூடிய காலகட்டங்கள், ஒரு விடியல், உங்களுக்கான விடியல் நிச்சயம் வந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொழுது புலர்வதற்கு முன் ஒரு விடியல் ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த பொழுது புலர்வதற்கான ஒரு விடியல் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு மகத்தான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் நம்ம நெளிவு சுழிவாக இந்த காலகட்டமும் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கணும். பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னாலும் ஒரு 8ஆம் அதிபதியாக சூரியன் இருக்கிறார் இல்லையா, அவர் 3 அப்புறம் 2ன்றது குடும்ப வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக கையாண்டுடுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை கொஞ்சம் கனிவாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. கொஞ்சம் கனிவாக மட்டும் பேசிட்டு நம்ம வந்து ஒரு நாசூக்காக மட்டும் கடந்து வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் கோபம், கொஞ்சம் பிடிவாதத்தனம், மற்றவர்கள் சொல்கிறதே நம்ம இந்த காலகட்டம் அதை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கணும். மற்றபடி மகரத்திற்கு ரொம்ப அருமையான காலம். அது அனைத்து வகையிலையுமே பொருளாதார வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். லாபாதிபதியும் ஒரு வாரத்திலேயே நம்மளுக்கு வந்து பயணித்திருப்பார். நம்மளுக்கு ஒரு 2 வாரத்தில் நமக்கு 15ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் இடத்தை. அதனால் நல்ல தன வருவாய், மணி ஃப்ளோ, ஒரு இடம் வாங்கிறது, செய்யறது, விற்கிறது, பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, இல்லை வீட்டை வந்து ஒரு ரெனோவேட் பண்ணுறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே நடைபெறுவது, சுப நிகழ்வுகள், பேச்சுவார்த்தைகள், இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு இது வரைக்கும் வந்து படிப்பில் வந்து நிறைய ஒரு தடை தாமதம் இல்லைம்மா, இன்னும் எங்களால் முழுமையாக இறங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் வந்து நல்ல ஒரு கூடுதல் எஃபர்ட் போடும்பொழுது உங்களுக்கே அந்த உழைப்பு போடக்கூடிய ஒரு ஆர்வம் அதிகரிக்கும். 3ஆம் இடத்தில் சூரியன் புதன், அதனால் உங்களுடைய முயற்சிகள்லாம் ரொம்ப பெருசாகவே இருக்கும். எந்த நிலையிலையும் நான் வந்து களம் இறங்கிடுறேன், கஷ்டப்படுறதுக்கு தயாராகிடுவீங்க.
என்னுடைய உழைப்பை நான் போடுறேன், நான் கண்டிப்பாக வெற்றி அடைவேன்றது நீங்களே ஊக்கமுடன் செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலையில் ஒரு பாஸ்போர்ட் விசாவில் சிக்கல்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்குவது, தொழிலின் லாபஸ்தானமான 11ஆம் 8ஆம் இடம் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலே இருக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாமே இப்போ பலிதமாகும். தொழிலை சார்ந்து நீங்கள் என்னென்னலாம் முயற்சி போடுறீங்களோ அந்த முயற்சிகள் இப்பொழுது வந்து பலிதமாகும். அதில் ஒரு தடை தாமதங்கள் இது வரைக்கும் ஒரு பிரேக் இருந்தால் எல்லாமே அப்படியே அந்த தடைக்கற்கள்லாம், அதான் நான் சொன்னேன் ஏற்கனவே, படிக்கற்களாக மாறும் அப்படின்னு வந்து. திருமண வரன் வந்து நீங்கள் உங்களுக்கு அதில் ஒரு குழப்பம், ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியலனாலும் குடும்ப உறவுகள்லாம் அனலைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ சூப்பராக இருக்குது, நீ தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குரு கிட்ட இருந்தெல்லாம் ஒரு நல்ல ஆலோசனைகள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும். ஒரு பெரியவர்களுடைய ஆசையாக தான் சொல்லுவேன். இறைவனுடைய பெருங்கருணை என்பதே பெற்றோர்களுடைய ஆசை. நீங்கள் கன்வீனியன்ஸ் பண்ணி அந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணுறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இறைவனின் பெருங்கருணை உங்கள் குலதெய்வத்தோடைய அருளாலே உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு ஆண்மகம்லாம் பிறப்பு அந்த காலகட்டம் ரொம்ப நாளாக இருக்கும், பிள்ளை பாக்கியத்துக்காக இயங்குகிறோம், பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து பலன்களும் மகரத்திற்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் எண்ணியதை எண்ணியபடி உங்கள் லெவலுக்கு அப்படியே அருமையாக களமிறங்கிடுவீங்க. நான் தான் சொல்லியிருக்கிறேன், மகரம் வந்து கடைசி வரைக்கும் இந்த பொருளாதாரத்தில் ஒரு திருப்தியே அதற்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் மீட்டிருக்கலாமா, இன்னும் நம்ம லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் விஸ்தாரப்படுத்தலாமா அப்படின்னு சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ராசி. ஒரு சிலர்லாம் வந்து ரிட்டையர்ட்லாம் ஆகிட்டிங்கன்னா ஒரு தொழிலை மேற்கொள்வீங்க. எந்த வகையிலையாவது இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இல்லைன்னா சனி உங்களை இயக்க வச்சிருவார். இல்லைன்னா உங்களை வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து சிறப்பாக இருக்க முடியாது. அந்த சனி எனும் காரகத்தை எப்போ ஆக்டிவாக இருக்கும்பொழுது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிமானமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்களே இல்லைனா கூட சூழல் உங்களை வந்து இயக்கும்படி வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான மாதம். இது வார்த்தைகளை தான் தேடி கொண்டிருக்கிறோம் போடுறதுக்கு. இவ்வளோ நல்ல பலன்கள்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து இதெல்லாம் நடக்குமான்னு ஒரு சிலர்லாம் ஐயெல்லாம் வரும். ஐயமே வேண்டாம். இறை வழிபாடுடன் உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் நேர்மறையாக இருக்கும்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லியாச்சு. உறவுகள்கிட்டலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து, வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குங்க. தசாபுதி சிறப்பு இல்லைன்னா அதில் மட்டும். மற்றபடி அனைத்து விதமான சுப செயல்பாடுகள், பொருளாதார வருவாய், தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, ஒரு இடம் மாறுறது, வீடு மாற்றம், ஊர் மாற்றம், அரசுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்ஸாக அமையிறது. இது வரைக்கும் ஒரு சிக்கல்லாம் இருந்ததுன்னா அந்த சிக்கல்கள்லாம் வந்து தீரக்கூடிய காலகட்டம். படிப்படியாக வந்து ஒவ்வொரு தடைகளும் நீங்கி உங்கள் முன்னேற்றத்திற்கான வெற்றி பாதையில் பயணிக்கக்கூடிய மாதம் மகரத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் சிகரத்தை தொடக்கூடிய மகத்தான காலகட்டம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், மகரம் வந்து நிறைய தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா சனி தான் உங்களுடைய ராசி அதிபதி, செவ்வாயும் ரொம்ப சிறப்பாக உச்சம் அடைஞ்சிருக்கார். அதனால் ஒரு சொந்த வீடு வாய்ப்பு, இது வரைக்கும் உடல்நிலையில் கொஞ்சம் சுகம் இல்லைன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சுகங்கள் கிடைப்பது, மாற்று மருத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல மருத்துவம் கிடைப்பது. செவ்வாய் தான் மருத்துவமே, அவர் உச்சமாயிட்டார் ராசியிலே கூட. சுக்கிரன் அவர் தான் வந்து உயிர்ப்பிக்கக்கூடியவர். சுக்கிரனுக்கு மட்டுமே தான் அந்த சஞ்சீவினி மந்திரம் தெரியும், உயிரை பெருக்கக்கூடிய அவரே வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் ராசியிலே வந்து அமர்ந்திருப்பதனால நல்ல மருத்துவத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைப்பது. இந்த மாதம்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வண்டி வாகன பிரயாணங்களில் மட்டும் கொஞ்சம் ட்ராவலில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. மற்றபடி ஒரு வெளிநாட்டு பயணம், அதே போல் ஒரு சுற்றுலா பயணம், அதே போல் ஒரு ஆன்மீக பயணம், இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம்னு சொல்லலாம். நான் வயதில் மூத்தவங்கள்லாம் சொல்லியிருப்பேன், நிறைய இந்த பித்ரு தோஷம் இதனால் எங்களுக்கு ரொம்ப தடைப்படுது அப்படின்லாம் ஒரு சிலர்லாம் வந்து சொல்லி கொண்டு இருப்பாங்க. இந்த காலகட்ட வயதில் மூத்தவங்க இந்த காசி கயா ராமேஸ்வரம்லாம் சென்று வருவது ரொம்ப சிறப்பு. ரொம்ப வாழ்க்கை தடைப்பட்டு கொண்டிருக்குது, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைன்றவங்க அந்த ராமேஸ்வரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்களில் நீராடி விட்டு வரும்பொழுது சகல விதமான தோஷங்களும் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பேற்பட்ட தோஷமும் கண்ணுக்கு தெரியாத தோஷம், திருமணமே ஒரு 6-8 பண்ணிட்டோங்க, வாழ்க்கையில் புருஷன் பொண்டாட்டி எப்பவும் பிரச்சனையாகவே இருக்குதுங்க அப்படின்றவங்களாம் கூட ராமேஸ்வரம் போய் நீராடி விட்டு வந்துட்டிங்கன்னா அந்த தம்பதிகள்கிட்ட இருக்கிற அந்த மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் தான தர்மம் நிறைய பண்ணுங்கள். இந்த மாதம் மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம்லாம் வருது. செவ்வாய் உங்களுக்கு 4, 11 கூடியவர். எப்பொழுதெல்லாம் நீங்கள் பழனிக்கு சென்று வழிபடுறீங்களோ இல்லை திருச்செந்தூர் சென்று வழிபடுறீங்களோ உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும். அறுபடை வீட்டுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபடும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள், லாபம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மகர ராசி ஏழை எளியவர் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முன்னின்ற என்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இறை வழிபாடு செய்யும்பொழுது இன்னும் மகத்தான பலன்களை அடையலாம். இந்த பாத சனி உங்களுக்கு பலவிதமான பலன்களை வந்து தரும். இன்னும் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜரூராக இருக்கும் உங்களுடைய முன்னேற்றம் வாழ்க்கையில். பட்டம் இவ்வளோ நாள் இந்த கஷ்டத்துக்கெலாம் இன்றைக்கி நான் நிம்மதியாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு 45 வயது 50 வயது கடந்தவர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ஒரு சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். ஒரு சிலருக்குலாம் ரெண்டாவது ரவுண்டாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு நிலையான ஒரு சமூகத்தில் ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் மதிப்பு மரியாதை கௌரவம்லாம் இந்த காலகட்டம் மகரத்திற்கு நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அருமை அடிதுள் அட்டகாசம் மகரத்திற்கு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இந்த மாதம் 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் 2 வழிபாடுகள் இருக்கு. ஒன்று மகா சிவராத்திரி, இரண்டாவது பங்குனி உத்திரம். இந்த 2 நாட்களில் முதல்ல வரக்கூடியது மகா சிவராத்திரி. அது மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, மாசி 25. இந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம சிவபெருமானை வழிபடுவதுடன் நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது நம்ம குலத்தை வாழ வைக்கும். குலதெய்வம்னு சொல்லும்பொழுது 2 குலதெய்வத்தை வணங்கணும். என்னம்மா 2 குலதெய்வம் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் வணங்கணும். நம்ம பெரும்பாலும் தந்தையுடைய குலதெய்வத்தை தான் வணங்குவோம். தாய் வழி குலதெய்வத்தையும் வணங்கணும். தாய் வழி குலதெய்வம் வந்து நம்மளுக்கு சிறப்பான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். தந்தை வழி குலதெய்வம் நம்முடைய குலத்தை வாழ வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பங்குனி உத்திரம் வந்து 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. இது முதல் நாளே கூட பங்குனி ஞாயிற்றுக்கிழமையே கூட ஆரம்பிச்சிருது. 2 பட்டு வரா மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வந்து 25ஆம் தேதி தான் சொல்லுவாங்க. நம்ம 24ஆம் தேதி 2 நாள் வந்து தெய்வத்தை கும்பிட்றதுனால ஒன்றும் இங்கே நம்மளுக்கு வந்து தப்பு வர போகிறதில்ல. அதனால் பங்குனி உத்திரம் அன்று நமக்கு வாய்ப்பு இருப்பவர்கள் வேலைக்கெல்லாம் போகிறோம் அப்படின்றவங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமையை கூட வழிபட்டுக்கலாம். அதே போல் பங்குனி உத்திரம் அன்று நம்ம முருகர் வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் அம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷம் நடைபெறும். எல்லா ஆலயங்களிலுமே வந்து சிறப்பான நிகழ்வுகள். அதே போல் திருமண வைபவங்களும் நடைபெறும். பங்குனி உத்திரம் வந்து முருகனுக்கு தான் ரொம்ப உகந்ததாக நம்ம வந்து வழிபடுவோம். எல்லா தெய்வ ஆலயங்களிலுமே சிறப்பான வழிபாடு வந்து நடைபெறும். அன்று வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பன்னீர் ரோஜா மாலை சாற்றி வழிபடும் பொழுதும், அதே போல் வெட்டிவேர் மாலை சாற்றலாம், எலுமிச்சம்பழ மாலை சாற்றலாம். வெற்றி வேர் மாலை போடும்போது நமக்கு வெற்றி கொடுக்கும். எலுமிச்சங்கனி போடும்பொழுது அதுவும் வெற்றிக்கனி. நமக்கு தொழில் தடையெல்லாம் நீக்கி கண் திருஷ்டி நீக்கி நமக்கு வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பன்னீர் ரோஜா மாலை போட்டு நம்ம ஒரு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்லாம் பண்ணும்பொழுது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்ம அந்த ஆக்ரோஷம் இதெல்லாம் நீங்கி நம்மளே வந்து ஒரு சாந்த சொரூபி ஆயிடுவோம். திருமண தடைகள் நீங்கும். முதல்ல இந்த பங்குனி உத்திரம் வந்து தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் ஒரு சில கோயிலில் வந்து திருமணங்கள் நடைபெறாது. தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய, அதனால தான் நான் சொன்ன வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நல்லா பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போட்டு வழிபடும் பொழுது விரைவில் திருமணம் கைகூடும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அன்றைய தினம் வந்து ஷட்கோண விளக்கு ஏற்றி வழிபடலாம். சரவண பவன் அந்த ஷட்கோண ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, அதை சரவண பவன் எழுதி நடுவில் ஓம் எழுதி நம்ம வந்து 7மே வந்து நெய் தீபங்களாக ஏற்றலாம்.
இல்லை அந்த அளவுக்கு வசதி இல்லைன்றவங்க இல்லை 6 தீபத்தை நல்லெண்ணெய் தீபமாகவும் நடுவில் வைக்கக்கூடிய தீபத்தை வந்து சுத்தமான நெய் தீபத்தினால் ஏற்றும் பொழுது ராகு கேது இந்த இணைச்சோன்னா அந்த புள்ளிகளை ராசி கட்டத்தில் ராகு கேதுகளை இணைக்கும் பொழுது நமக்கு இந்த ஸ்டார் வடிவில் தான் வரும் சட்கோணத்தில். அதனால் இந்த காலகட்டம் வந்து முருகனுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அவரை எளிமையாக எப்படி வேண்டுமானாலும் அன்று காலையிலிருந்து நம்ம வந்து முருகப்பெருமான் படத்தை தொடச்சிட்டு இல்லை வேல் இருந்தால் வேலுக்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் கோயிலில் வந்து நிறைய முருகனுக்கு பால் குடம் எடுப்பாங்க. அதே போல் நிறைய நீர்மோர், அதே போல் பாயசம், அன்னதானம் இதெல்லாம் செய்யும்போது பௌர்ணமியும் உடன் வந்துடும். அப்போ பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வந்துடும். அப்படி வர்ற நாட்களை நம்ம நிறைய தான தர்மங்கள், இறை வழிபாடுகள், இறைவனுக்கு இயன்ற பொருட்களை வந்து நம்ம நெய்வேத்தியம் வைத்து வழிபடும் பொழுது பெரியவர்கிட்ட நிறைய ஆசி வாங்கணும். இந்த பண்டிகை நாட்களில், விரத நாட்கள்லாம் நம்ம நிறைய தான தர்மம் பண்ணணும். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு பண்ணும்பொழுது நம்முடைய கர்மாக்கள் விரைவாக குறைக்கப்படும். அப்போ பங்குனி உத்திரத்தில் இறைவனை வழிபடும் போது சீக்கிரம் திருமண பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். அதே போல் ரொம்ப சிறப்பான இனிய இல்லறம் வந்து தம்பதியருடைய அந்யோன்ய சிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன சொல்றது, கணவன் மனைவி வந்து ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும்போது தான் அந்த குடும்பமே ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த குழந்தைகளையும் ஒரு பெரிய ஒரு சிறப்பாக பேணி வளர்க்க முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னா முதல்ல பாதிக்கக்கூடியது அந்த பிள்ளைகள் தான். ஆனால் பிள்ளைகள் நலன் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் சிறப்பாக இருக்கணும்னா முதல்ல கணவன் மனைவி அவங்க எதிரில் முதல்ல சண்டை போட்டுக்கிறதே ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். அவங்களுக்கு தெரியக்கூடாது நம்ம சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒற்றுமை இல்லைன்னா பிள்ளைங்களை நம்ம வந்து ஒரு சிறப்பான வழி நடத்தி ஒரு கண்டித்து வழி நடத்த முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து கலிகாலம்னு சொல்லியாச்சு. அதனால் ஒரே ஒரு விஷயம் நம்ம என்னென்னா, இந்த தலைமுறையில் பிள்ளைங்களுக்கு பயப்படுற சந்ததியை நம்ம தான், பெற்றோர்களுக்கு பயந்த தலைமுறையினரும் நம்ம தலைமுறையர் தான் அப்படின்னு வந்து பெருமையாக சொல்லிக்கோ. அதாவது பெருமையாக சொல்கிறதா பெற்றோருக்கு பயந்தோன்றதை சொல்லிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஏன் பயப்படுறேன்னா நம்மளோட புத்திசாலி ஆயிட்டாங்க, அவங்க வந்து சிந்தனையெல்லாம் வேற மாதிரி சென்று கொண்டிருக்குது. நம்ம என்னதான் சொல்லி வளர்த்தாலுமே உலக நடைமுறையும், அதாவது கணினிமயமான உலகத்தில் நம்ம ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்குது இல்லையா? அதனால வந்து ஒரு மாய முகமூடிய போலியை தான் நம்புறாங்க. உண்மையை நம்புவது வந்து தாமதமாக தான் நடக்குது. அதனால் போலி வந்து எளிதாக ஜெயித்திருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நிலையிலிருந்தெல்லாம் நம்ம மீண்டு வருவதற்கு தான் இறை வழிபாடுகளையும் நேர்மறை சிந்தனைகளையும் நம்ம எப்போ வைத்துக்கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட மனம் கோணாமல் நடந்து அவருடைய ஆசைகளை பெற்று தான் ஒவ்வொரு வழிபாடும் பண்ணும்போது அந்த வழிபாடுகளை நமக்கு பூர்ணமாக பலன் தந்து பலன்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க, தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம்.
வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். நற்பவி நற்செழி.